2026ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள், முன்னேற்றம், மன வளர்ச்சி ஆகியவற்றை கொடுக்கும் ஆண்டு. புதன், குரு, சனி ஆகிய கிரகங்களின் இயக்கம் காரணமாக வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், பழைய சிக்கல்கள் மெல்ல தீர்வு. பொறுப்புகள் கூடும், ஆனால் அதற்கேற்ற வெற்றியும் உண்டு. தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள். ஜனவரி, மே 2026. வேலை செய்யும் இடத்தில் அழுத்தம் இருக்கும். மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு வரலாம். வார்த்தைகளில் கவனம் அவசியம். வேலை மாற்றம் நினைப்பவர்கள் அவசரப்பட வேண்டாம். ஜூன், அக்டோபர் 2026. புதிய வேலை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு சாத்தியம். தகவல் தொழில்நுட்பம், எழுத்து, ஊடகம், கல்வி, விற்பனை துறையில் இருப்பவர்கள் சிறப்பாக உயர்வார்கள். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கலாம். நவம்பர், டிசம்பர் 2026. தொழிலில் நிலைத்தன்மை. சுயதொழில் செய்பவர்கள் லாபம் காண்பார்கள். மொத்தத்தில் 2026 தொழிலில் வளர்ச்சியின் ஆரம்ப ஆண்டு. பணம், பொருளாதாரம். வருமானம் வரும், ஆனால் செலவுகளும் கூடும். மார்ச், ஏப்ரல் மாதங்களில் தேவையற்ற செலவுகள். ஜூலைக்கு பின் சேமிப்பு அதிகரிக்கும். நிலம், வீடு வாங்கும் வாய்ப்பு ஆண்டு இறுதியில் உண்டு. கடன் கொடுப்பது, முதலீடு நன்றாக ஆராய்ந்து செய்ய வேண்டும். காதல், திருமணம். காதலர்கள் ஆரம்பத்தில் மனஸ்தாபம். ஜூன் முதல் உறவு வலுப்படும். சிலருக்கு காதல் திருமணமாக மாறும் வாய்ப்பு. திருமணமானவர்கள் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் நேரம் செலவிடுவது முக்கியம். ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் நல்ல புரிதல் ஏற்படும். திருமணம் நினைப்பவர்கள் ஜூலை, டிசம்பர் காலம் சிறந்தது. குடும்ப வாழ்க்கை. பெற்றோர் உடல்நலம் மீது கவனம் தேவை. சகோதரர்களுடன் உறவு மேம்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஆரோக்கியம். மன அழுத்தம், தூக்கமின்மை ஏற்படலாம். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் கவனிக்கப்பட வேண்டும். யோகா, தியானம் மிக நல்ல பலன் தரும். குறிப்பு: சரியான உணவு, நேரத்திற்கு தூக்கம் அவசியம். கல்வி மற்றும் மாணவர்கள். கவனம் சிதறும். போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்கள் கூடுதல் முயற்சி தேவை. ஆகஸ்ட், நவம்பர் கல்வியில் முன்னேற்றம். பரிகாரங்கள். புதன்கிழமை பச்சை நிறம் அணியலாம். விஷ்ணு அல்லது ஹயக்ரீவர் வழிபாடு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய 11 முறை தினமும். பச்சை பயறு, முந்திரி தானம் செய்வது நல்லது.